நேற்று ஆண்கள் செஞ்ச தரமான சம்பவம் பாராட்ட வச்ச அன்ஷிதாவோட செயல் இதுதான் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஆண்கள் டீம் அன்ஷிதாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்காம சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அன்ஷிதா வந்து பாவமாக கேட்டப்போ அவங்க செஞ்ச செயல் பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய பாராட்டையுமே பெற்றுட்டு வருது. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில சுவாரஸ்யமான சம்பவங்களுமே நடக்குது. அந்த மாதிரி தான் நேற்று பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் செஞ்ச செயல் வந்துட்டு பாராட்டத்தக்கதாக இருந்துச்சு. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது நாள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வாரத்தில் பெண்கள் தரப்புல இருந்த ஆண்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இது வரைக்குமே ஆண்கள் வீட்டுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே சரிசமமாக உணவுப் பொருட்களை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதான் வழக்கம். ஆனால் நேற்று அன்ஷிதா ஆண்கள் டீமுக்கு போனதை மறந்து எல்லா ஆண்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பெண்கள் அணியினரோட பேசிக்கிட்டு இருந்த அன்ஷிதா, பாருங்களேன் நான் சாப்பாடு கேட்டப்போ இப்போ தான் ஒலை வச்சிருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்றதுக்காக அவங்களோட வர அதுக்குள்ளே ஆண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள நோக்கி அன்ஷிதா வந்ததை பார்த்ததும் தீபக் முதல்ல அன்ஷிதா வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறமா தான் முத்துக்குமரனுக்கு அன்ஷிதா இருக்கிறதே ஞாபகத்துக்கு வந்திருக்குது. உடனே தன்னுடைய தட்டில் இருந்த பொரியலை ஒரு பவுலில் போட்டு அதை அன்ஷிதா கிட்ட கொடுத்து, இது உனக்காக எடுத்து வச்சது தான் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாரு. அதுக்கு அன்ஷிதா, நீ சாப்பாட்டில் வச்ச பொரியலை எடுத்து வச்சிருக்கேங்கிறது எனக்கு தெரியுது, உண்மையை சொன்னால் கூட நான் ஏற்றுக்குவேன், ஆனால் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் ஆண்கள் இதை எப்படியாச்சும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா கோமாயி எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அதோட நான் இன்னைக்கு சாப்பிட்டா நீங்கள் நாளைக்கு என்னை மறந்துடுவீங்க, நான் சாப்பிடலனா தானே உங்கள் டீமில் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் சாப்பாடு எடுத்து வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிக்க, அதுக்கு ஆண்கள் மொத்த பேருமே தங்களுடைய தரப்பு தப்பை புரிஞ்சுக்கிட்டு அன்ஷிதா கிட்ட கெஞ்ச போயிருந்தாங்க. மன்னிப்பு கேட்கறதுக்காக மொத்த ஆண்களும் வந்ததும் அது வரைக்குமே சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த அன்ஷிதாவுமே மனசு இறங்கிட்டாங்க. இது நேற்று நடந்த நிகழ்வுகளில் ஹைலைட்டாக தான் பார்க்கப்படுது. அதே போல் பெண்கள் டீம்ல இருந்து அன்ஷிதா தான் ஆண்கள் டீமுக்கு போனதும் எனக்கு அந்த ஓரத்தில் பெட்டுக்கு இடம் தந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதோட இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது என்னுடைய பெட்டில் யார் வேணும்னாலும் என்னோட படுத்துக்கலாம், எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கிறாங்க, அண்ணனோட நான் இருக்கிறது போல தான் உங்களோட நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது தன்னோட இருக்கிறவங்க மேலே தனக்கு இருக்கிற நம்பிக்கையை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இத்தனை நாட்களாக இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற நிலையில கூட இவங்களை பற்றி நம்பிக்கையாக அவங்க பேசுகிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாராட்டப்பட்டுட்டு வருது. அதே போல் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்குள்ளே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான நெகட்டிவான கருத்துக்களை தான் வந்து பெற்றுட்டு வந்தாங்க மக்கள்கிட்ட. பட் இப்போ ரீசன்ட் டேஸாக அன்ஷிதா நடந்துக்கிற விதம் ஏன்னா அவங்கள இவ்வளோ நாட்களாக மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிற விதம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மேலே ஒரு வகையான பாசிட்டிவான ஒரு ஃபீல் க்ரியேட் பண்ணுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி வெளியிலவே நிறைய சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வந்தாங்க. ஸோ வெளியில் அவங்க மேலே இருந்த நெகட்டிவான கருத்துக்கள் எல்லாமே இப்போ இந்த பிக் பாஸ்கில் வந்ததுக்கு அப்புறமா அதிகப்படியாக மாறி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.